அன்பானவர்களுக்கு வணக்கம். அண்ணன்னா பிரியமாக இருக்கணுமா, தங்கச்சின்னா பாசமாக இருப்பாங்களா? அப்படிப்பட்ட உண்மையான சம்பவத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது நடந்த உண்மையான ஒரு சம்பவம், உண்மையான கதை. அந்த அண்ணன் தங்கச்சி இப்பவும் ஒன்றா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவ்வளவும் பாசம் குறையாம வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவ்வளோ அதிகமாக அன்பு வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே பிரியலை, சண்டை போடலை, அந்யோன்யமாக அவ்வளோ பாசமாக இருக்காங்க இப்போவும். இந்த கதை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நடக்குது. அன்னைக்கு காலையில் ஒரு ஒன்பது மணி இருக்கும். பள்ளிக்கூட மணி அடிக்குது. முதல் வகுப்பே தமிழ் ஆசிரியர் வகுப்பு. அந்த ஆசிரியர் பயங்கர கோபக்காரர். அவருக்கு தப்பு பண்ணால் பிடிக்காது, ஒழுங்கினமாக நடந்தாலும் பிடிக்காது. பெரம் எடுத்து வெலாஸ் வெலாசுன்னு விளாசிடுவார். அவ்வளோ கண்டிப்பான ஒரு நபர். நன்னடத்தை காரணமாக அவருக்கு விருதும் கொடுத்துருக்காங்க, நல்ல ஆசிரியர்னு. அந்த ஆசிரியரை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. அண்ணன் முதல் வரிசையிலையும் தங்கச்சி கடைசி வரிசையிலையும் உட்கார வைக்கப்படுறாங்க. முதல் பாடமே தமிழுன்றதுனால எல்லாரும் கொஞ்சம் அரண்டு போய் தான் இருந்தாங்க. தங்கச்சி புத்தகத்தை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டா. அண்ணன் முதல் வகு முதல் வரிசையில் இருந்து தான் ஐயோ தான் சார் வராங்க, அந்த தமிழாசிரியர் வராரு, தான் தங்கச்சி புக்கு எடுத்துட்டு வரல அப்படின்னு தெரிஞ்சு தான் அண்ணன் தான் பையில இருந்த புக்கை பின் வகுப்புக்கு கடத்தி தான் தங்கச்சிக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு என் ஐயோ நம்ம அண்ணன் எந்திரிச்சு அடி வாங்குவானே அப்படின்னு பதறி போய் அண்ணன் அப்படின்னு கூப்பிட்றதுக்குள்ளே தமிழாசிரியர் வந்துடுறாரு. இந்த அண்ணன் எந்திரிச்சு, ஐயா நான் புக்கு நான் கொண்டு வரல, புத்தகத்தை நான் எடுத்துகிட்டு வரல, வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து அதிர்ந்து போன தங்கச்சி அண்ணன் அப்படின்னு கூப்பிட்றா. ஆனால் நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்ணன் அதட்டலோட கண் செய்கை காட்டுறான். ஏன் புக் புத்தகத்தை எடுத்துகிட்டு வரலை அப்படின்னு சொல்லி தமிழாசிரியர் கண்டிப்போட கேட்டு அவருக்கு அடிக்கவும் செய்கிறாங்க. இதை பார்த்து அழுத தான் தங்கச்சி வேகமாக ஓடி போய் சாரோட பெரம்பை பிடிச்சி, சார் எங்கள் அண்ணனை அடிக்காதீங்க, புத்தகத்தை கொண்டு வராதது நான் தான், எனக்காக என் அண்ணன் அந்த அடியை வாங்கிக்கிட்டான் அப்படின்னு சொன்னவர் சொன்ன உடனே அந்த தமிழாசிரியர் ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு பக்கத்தில் அணைச்சிக்கிட்டு, அண்ணன் தங்கச்சி பாசம்னா இப்படி தான் இருக்கணும், எல்லாரும் இவங்கள மாதிரி தான் அண்ணன் தங்கச்சி அவ்வளோ பிரியமாக இருக்கணும், தான் புக்கு கொண்டு வரலன்னு சொல் தான் தங்கச்சி புக்கு கொண்டு வரல, புத்தகத்தை எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லி அண்ணன் அடி வாங்குறான், அதை பார்க்க பொறுக்க முடியாத தங்கச்சி இந்த எங்கள் அண்ணனை அடிக்காதீங்க, விட்டுருங்க, நான் தப்பு நான் தான் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்கிறா. இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்து கற்றுக்கோங்க. இப்படி ஒருத்தங்க வந்து பிரியமாக இருக்கிறது ரொம்ப அபூர்வம், நீங்கள்லாம் பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இவங்களை எடுத்துக்காட்டாக வச்சு அவங்கள எல்லாம் கைத்தட்ட வச்சு அவங்களுக்கு பரிசும் கொடுத்தாங்க. நல்லா இருக்குல்ல இந்த கதை? அண்ணன் தங்கச்சி இவ்வளோ பிரியமாக இருப்பாங்களா? தான் அண்ணன் படுற கஷ்டத்தை சின்ன வயசுலேயே, ஆறாம் வகுப்பு தான் படிக்கிறாங்க ரெண்டு பேரும், சின்ன வயசுலேயே அவ்வளோ அந்யோன்யமாக இருந்திருக்காங்க பாருங்களேன். ஆனால் இப்போவும் அண்ணனுக்கு ஒன்றுனா தங்கச்சி துடிச்சு போகிறதும், தங்கச்சிக்கு ஒன்றுனா அண்ணன் துடிச்சு போகிறதும் இப்போவும் நான் நேரில் பார்க்குற ஒரு விஷயந்தான் இது.
உண்மையிலே அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க மூலமாக வந்த தங்கச்சி சொன்ன கதையை தான் நான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அந்த தங்கச்சியும் அண்ணனும் கடைசி வரை பிரியாமல் சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த ஜென்மத்தில் நம்ம ஒன்றா பிறந்துட்டோம், அடுத்த ஜென்மத்தில் நம்ம ஒன்றாவா பிறக்க போகிறோம்? எங்கெங்கே யார் யார் எப்படி எப்படி இருக்கோமோ அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்போ இருக்கும்போதே அன்பை பரிமாறிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.